அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார் சொட்டு நீர் போடுறதை பற்றி பார்ப்போம்.
இது வரைக்கும் Vivasaya Thozhan YouTube channel subscribe பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பின்வரும் வீடியோ கிளிப்புகளை உடனே தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க.
ஃபஸ்ட்டு இந்த இடத்துல கப்ளிங் ஜாயின் பண்ணுறதுனால கொஞ்சம் ஃபஸ்ட்டு பாருக்கு வர்றதுக்காக ஃபஸ்ட்டு இது மட்டும் பக்கத்துலேயே ஒரு கரெக்டாக 4 இதில் வச்சு மார்க் பண்ணிடணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ரெண்டாவது இதிலிருந்து கரெக்டாக ஒரு அடியில் ஒன்று மார்க் பண்ணணும். அடுத்தது 2, அடுத்தது 3, இப்படி கரெக்டாக மார்க் பண்ணி ஓட்டை போடணும். இது பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் கடையில் சொட்டு நீர் ஓஸ் போடுறப்போ இந்த 16 mm இதுக்கு ஒரு ரப்பர் கொடுப்பாங்க. அந்த ரப்பரை வச்சு போட்டால் லீக்கேஜ் வராது, கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இது உள்ள தள்ளிட்டு, இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கிராஸாக இருக்குது. உங்களுக்கு தண்ணி ப்ரெஷராக வேணும்னா இங்கேருந்து இங்கே தண்ணி கொடுக்குறீங்கன்னா இந்த பக்கம் பார்த்த மாதிரி வச்சா இது ப்ரெஷர் கிடைக்கும். இந்த பக்கம் திருப்பி மாட்டினீங்கன்னா ப்ரெஷர் கம்மியாக கிடைக்கும். இப்போ நாங்கள் இந்த பக்கம் மாட்டுறோம். இது எதுக்குன்னா இங்கேருந்து மோட்டர் பைப் கொடுக்கறதுனால இங்கேருந்து வரும்போது ப்ரெஷர் நல்லா கிடைக்கிறக்காக. இதுக்கப்புறம் இந்த மாதிரி துண்டோஸ், இது ஒரு அடி. இதுக்கப்புறம் இது கேட் வால். தேவைப்பட்டால் எல்லாத்துக்கும் ஒரு கேட் வால் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு அடைச்சி விட்டுக்கலாம். தண்ணி கம்மியாக போச்சுன்னா நீக்கி விட்டுக்கலாம். அதுக்காக இது எக்ஸ்ட்ரா கேட் வால். இது மாதிரி இது 3, இது 3, இது 2.5, இது 2. இப்படி தளவில் எல்லாத்துக்கும் வேணால் கேட் வால் போட்டுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. இது 3 இன்ச் பைப்பு, 3க்கு 2.5 ரெடியூசர். 3 இன்ச் பைப் கம்மியாக தான் போடணும், இல்லைன்னா ப்ரெஷர் கிடைக்காது. 2.5. இது 2.5க்கு 2 ரெடியூசர் போட்டு, இது 2.5, இது 2.
கடைசியில் இப்படி ட்ரம்மி போட்டு கல்லை வச்சு முட்டு கொடுத்துடணும். இது எதுக்குன்னா கழட்டிட்டு வர்றதுக்கெல்லாமே. இதை எதுவுமே ஒட்டுறது இல்லை, அப்போ தான் எடுத்து வைக்கிறதுக்கெல்லாம் சௌரியம். 5 HP மோட்டருக்கு 50 ஓட்டை போட்டால் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற ஓட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலது தண்ணி கம்மியாக போகும். அந்த சமயத்தில் ஒரு சில இதில் டேப் போட்டுவிட்டு அடைச்சி விட்டா ப்ரெஷர் ஈவனாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அந்த பாரில் ஈக்குவலாக போகுதுன்னு செக் பண்ணிக்கணும். ஒரு தடவை செக் பண்ணிட்டா டெய்லி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அடைச்சிருக்குதா இது மாதிரி இருக்குன்னு செக் பண்ணால் போதும். இப்படி போகிறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, தண்ணி வெட்டி விட வேண்டியதில்லை, ஈஸியாக கட்டிக்கலாம். தண்ணி செலவு ஒரே செலவு தான். அந்த வாய்க்கால் இருக்கிற இடமும் நம்ம பில்லு வச்சுக்கலாம். இப்போ தளவை டேப் போட்டிருக்கிறதுனால ஈவனாக எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அடைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற ஓட்டையை மடித்து வச்சுக்கலாம். இதே சொட்டு நீரை வெங்காயத்துக்கு, கரும்புக்கு எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். தண்ணி செலவு ஒன்றே தான். வேலை முடிஞ்சால் அதை எடுத்துக்கொண்டு போய் நெகிழில் வச்சுக்கலாம். வெயிலில் கிடந்து காஞ்சு உடஞ்சி போயிருங்கிற கவலை இல்லை. தேவைப்பட்டால் மட்டும் எடுத்து கொண்டாந்து யூஸ் பண்ணிக்கலாம். பஞ்சகவியா, அமிர்த கரைசல் எல்லாமே இந்த ஓஸ்லேயே கலக்கி விட்டுக்கலாம். அதை எப்படி கலக்குங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.